அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 7, இறந்த காலம். விரைவாக புறப்பட்டே அயோத்திக்கு வருக என்ற செய்தி பரதனை சென்றடைந்தது. பாடல் எண் 742. பின்னர் இங்கே பயணித்து பெருங்காற்றாய் விரைகவென்றே பொன்மனத்தான் பரதனிடம் போய் செய்தி இறைந்ததுவே. உன்னத நம் மகன் உண்மை உணராமல் இருந்திருந்தும் என்னருமை தந்தையவர் ஏவல் என்றே பறந்தனனே. இதுவே 742வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். பின்னர் இங்கே பயணித்து பெருங்காற்றாய் விரைகவென்றே என்ற முதல் வரிக்கான விளக்கம். தயரத மன்னன் இறந்த செய்தியானது நாட்டு மக்கள் யாவருக்கும் பரவி, அதன் பின்னே நீண்ட காலமாய் கேகய நாட்டிலே வாழ்ந்து வந்த தயரத மன்னனின் இரண்டாவது மகனாகிய பரதனை போய் அந்த செய்தியானது மன்னர் அழைக்கிறார், உடனே புறப்பட்டு பெருங்காற்றினைப் போலவே விரைவுடன் அயோத்திக்கு வந்தடைவாயாக என்று அந்த செய்தி அவனை சென்று அடைந்தது. பொன்மனத்தான் பரதனிடம் போய் செய்தி இறைந்ததுவே. பொன் போன்ற தூய்மை மிக்க உள்ளம் கொண்டவனாகிய அந்த பரதனிடம் அந்த செய்தியானது அவனுடைய காதிலே போய் துன்ப இரைச்சலாக இறைந்தது. உன்னதன் அம்மகன் உண்மை உணராமல் இருந்திருந்தும், உன்னத உள்ளம் கொண்டவனாகிய அந்த பரதன் அந்த செய்தியின் உண்மையை, தன்னுடைய மன்னர் இறந்து போனார், தந்தை இறந்து போனார் என்ற அந்த உண்மையை, அந்த செய்தியை பார்த்த மாத்திரத்திலே அவன் உணராமல் இருந்தும் கூட அவன் என்னருமை தந்தை அவர் ஏவல் என்றே பறந்தனனே. அந்த செய்தியின் அவசரத்தை மட்டுமே, அந்த செய்தியில் இருந்த அவசரத்தை மட்டுமே அவன் கவனித்தான். என்மேல் கொண்டிருக்கும் அன்பினால் விரைவாக புறப்பட்டு வருமாறு என்னுடைய தந்தை எனக்கு கட்டளையிட்டிருக்கிறார் என்று ஆவல் கொண்ட உள்ளத்துடன், அவரை காணும் ஆவல் கொண்ட உள்ளத்துடன் பறந்தான். வானில் பறக்கும் பறவை போன்ற பரபரப்பு கொண்டவனாய் அயோத்திக்கு செல்லக்கூடிய விரைவினை அவன் அடைந்தான். இதுவே 742வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 743வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.